பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வந்திருக்கும் நம் தாயகம் திரும்பிய மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம், ஆதரவற்ற குழந்தைகளின் விடிவெள்ளி, ரெப்கோ வங்கியின் இயக்குனரும் ஹோம் ஃபைனான்ஸ் மற்றும் மைக்ரோ ஃபைனான்ஸின் தலைவருமான நமது மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தங்கராஜ் சார் அவர்களே, ஈரோடு இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம் நமது ஈரோடு மேலாளர் தாமோதரன் சார் அவர்களே, உதவி மேலாளர் செந்தில் அண்ட் செந்தில் சார் அவர்களே, சாந்தி மேடம் அவர்களே, திருப்பூர் பிரான்ச் மேனேஜர் அவர்களே, ஈரோடு ஹோம் ஃபைனான்ஸ் மேனேஜர் அவர்களே, ஈரோடு மைக்ரோ ஃபைனான்ஸ் மேலாளர் அவர்களே, நாமக்கல் பேரவை பிரதிநிதி சிவராஜ் சார் அவர்களே, கருப்பையா அவர்களே, ராஜ்குமார் அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, கரூர் பேரவை பிரதிநிதி சகோதரர் யோகேந்திரன் அவர்களே, பத்மநாதன் அவர்களே, ஈரோடு இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் தம்பி ஜெகதீஷ் அவர்களே, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் திரு மாணிக்கவாசகம் அவர்களே, முன்னாள் பேரவை பிரதிநிதிகள் செல்வராஜ் அவர்களே, மூர்த்தி அவர்களே, தாராபுரம் அண்ணன் புவனேந்திரன் அவர்களே, கவுன்சிலர் சுந்தரலிங்கம் அவர்களே, முன்னாள் கவுன்சிலர் மோகன் அவர்களே, சின்னப்பன் மாஸ்டர் அவர்களே மற்றும் ஈரோடு வங்கி பணியாளர்களே, இந்த விழாவிற்கு நலத்திட்டங்கள் பெற வந்திருக்கின்ற தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, என் தாயகம் திரும்பிய என் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். ரெப்கோ வங்கி வரலாற்றில் நாம் இதுவரை கண்டிராத இரண்டு மாபெரும் தலைவர்கள் நமக்கு கிடைச்சிருக்காங்க. அவங்க பண்ணுற வேலை வந்து சரியான அளப்பரிய பணி செஞ்சிட்ருக்காங்க. நாமெல்லாம் எதிர்பார்க்காத, நம்ம எதிர்பார்க்காத நலத்திட்டங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஊர் ஊராக போய் அவங்க செய்கிற வேலைகளை பார்க்கும்போது நமக்கே பிரமிப்பாக இருக்குது. ஒரு வாரம் நான் இந்த ஈரோடுக்கு ஏறக்குறைய ஒரு வருஷமாக அவர்கிட்ட டைம் கேட்டுட்ருக்கேன். இன்ன வரைக்கும் கிடைக்காம இப்போ தான் நமக்கு ஒரு நல்ல நாள் கிடச்சி கொடுத்துருக்காரு. அதுக்காக நான் ரொம்ப அவருக்கு ஈரோடு மக்கள் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக பதவி ஏற்ற ஒரு ஓரிரு நாட்கள்லேயே ஈரோடு மக்கள் ஏறக்குறைய நாங்கள் பெருமாள் மலை, மூவேந்த நகர், குறிஞ்சி நகர், ரங்கம்பாளையம் ஏறக்குறைய நாங்கள் ஒரு 2500 குடும்பங்க இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு சரியான ஒரு சமூக நலக்கூடம் வேணும்ன்ட்டு சார்கிட்ட கேட்டேன். சார் வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாரு. அதை நான் இந்த ஒரு வருஷமாக நான் எங்கள் இடம் தேடிக்கிட்டு இருந்தோம். கடைசியில் தம்பி ஜெகதீஷ் அவர்கள் ஒரு இடத்த தேர்வு செஞ்சு கொடுத்துருக்காரு. அதை சாருடைய கவனத்தை கொண்டு போயிருக்கேன். சார் வந்து அதை கவனத்தில் கொண்டு எங்களுக்கு அந்த இடத்த தேர்வு செஞ்சு அதை பண்ணி கொடுக்கணும் சார்.
அடுத்தபடியாக சார்ட்ட இன்னொரு கோரிக்கை வைக்கிறேன் சார். நம்ம தாயகம் திரும்பிய மக்கள் நம்மளுடைய reporters bank, micro finance, home finance, Repco bank, இதில் வந்து வேலை வாய்ப்பை பொறுத்தளவு 30 வயசு அதிகபட்ச வயசு 30 வயசு தான் இருக்கணும். ஆனால் நம்ம தாய்மார்கள் எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா 30 வயசுக்கு மேலே இளம் விதவைகள் இருக்காங்க. அந்த இளம் விதவைகள் 30 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் இருக்காங்க. அதுகளுக்கு ஹோம் ஃபைனான்ஸ்லேயோ மைக்ரோ ஃபைனான்ஸ்லேயோ ஹவுஸ் கீப்பிங் அல்லது அந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் சொல்கிற பியூன் வேலை இந்த மாதிரி போட்டு கொடுத்தா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்ட்டு நான் எதிர்பார்க்குறேன் சார். அடுத்தபடியாக ஒரே ஒரு கோரிக்கை சார், வந்து இந்த 25,000 இஎம்ஐ சொன்னீங்க, அதை வந்து 65 வயசுக்கு மேலப்பட்டவர்களுக்கு வந்து அது 25லேருந்து 50,000 பண்ணியிருக்கீங்க. அது ரொம்ப சந்தோஷம். அது எப்போ நடைமுறைக்கு வருங்கிறத சார் சொல்லணும். அது எத்தனையோ பேர் பாவம் நல்லது, அது அந்த பலன் அடையணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ சார் வந்து ஊர் ஊராக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க நலத்திட்ட பணிகள் மக்களுக்கு நாங்கள் எல்லாம் போய் அந்த கருத்தெல்லாம் போய் சேர்ந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வாரம் தூத்துக்குடி, ஒரு வாரம் திருநெல்வேலி, போன வாரம் கேரள மாநிலம் குளச்சல் பகுதி. இன்னும் ஒவ்வொரு வாரம் உங்களுடைய டைம் எனக்கு கிடைக்க பெரும் போராட்டமாக இருந்துச்சு. அது இப்போ நல்ல முறையில் கிடச்சிச்சு. அப்படி நீங்கள் ஊர் ஊராக போய் மக்களை சந்தித்து நலத்திட்ட பணிகளை வழங்கி நலத்திட்ட பணிகளை வழங்குறீங்க, அவங்க குறைகளை கேட்குறீங்க, அவங்களுக்கு நல்ல சாப்பாடு போட, அவங்க சந்தோஷமாக போடணும், நல்ல சாப்பாடு போட்டு அனுப்புறீங்க. ஆனால் அதையும் சிலர் பிடிக்காம உங்கள் மேலே குறை சொல்கிறாங்க. குறிப்பாக கடந்த மாதம் நடந்த RGP meeting, சென்னையில் நடந்த மீட்டிங்கில் 150 பேரவை பிரதிநிதிகளில் ஒரே ஒரு பிரதிநிதி மட்டும் எந்திரிச்சு நீங்கள் அரசியல் செய்றீங்களான்னு சொல்கிறாரு, இல்லை விளம்பரம் செய்றீங்களான்னு கேட்குறாரு. ஏன் மக்களை சந்திக்கக்கூடாதா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சேர்மனை மக்கள் ஏன் சந்திக்கக்கூடாது? நான் உங்களை பார்த்து கேட்குறேன், ஏன் மக்களை சந்திக்கக்கூடாதா சேர்மன்? உங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடாதா? உங்களுக்கு நல்ல உணவு தரணும்னு ஆசைப்படுறாரு, ஏன் இது என்ன தப்பு? மக்களே நீங்களே சிந்தியுங்கள். இப்படிப்பட்ட பேரவை பிரதிநிதிகளுக்கு நீங்கள் ஓட்டு போட்டு அனுப்புறீங்க, ஆனால் அவங்க இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இதுதான் உங்களுக்கு கொடுத்த கிடைச்ச பரிசா என்று நான் உங்கள் முன்னாடி கேட்டுக்கிறேன். எனவே இது போன்று நடக்கும் பிரதிநிதிகளுடைய வாதத்தை பாருங்க. நம்மளுக்கு கிடைச்சக்கூடிய இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சேர்மன், ரெண்டு பேரும் நமக்காக பணிகளை அவங்களோட குடும்பம் தொழிலை விட்டுட்டு நமக்காக ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. எனவே மக்கள் சிந்திச்சு பாருங்க. எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பேரவை பிரதிநிதி திரு ஏ அற்புதராஜ் சார் அவர்களை உங்கள் சார்பாக பேசுவதற்காக மேடைக்கு அழைக்கிறோம்.
ரெப்கோ வங்கியின்